எடப்பாடி பழனிசாமி பெயரை தவறிக்கூட சொல்லாத அமித்ஷா, கலக்கத்தில் அதிமுகவினர், சைலண்ட் மூடில் எடப்பாடி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டார். 30 சட்டமன்ற தொகுதிகளின் நிர்வாகிகள், பாஜக முக்கிய தலைவர்களான அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த சந்திப்பில் உரையாற்றிய அமித்ஷா, தமிழ் மண்ணை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். புண்ணிய பூமியான தமிழ்நாட்டில் தமிழில் பேச முடியாததில் வருத்தம் உண்டு. தமிழ்நாட்டை சேர்ந்த CP Radhakrishnan துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். விரைவில் மாநிலங்களவை சபாநாயகராகவும் அமருவார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனியாக 18% வாக்குகளும் அதிமுக கூட்டணியுடன் சேர்ந்து 21% வாக்குகளும் பெற்று மொத்தம் 39% வாக்குகளை பெற்றது. எனவே 2026ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையப் போகிறது. இந்த கூட்டணி வெறும் அரசியல் கூட்டணி அல்ல, மக்கள் முன்னேற்றத்திற்கான கூட்டணி என தெரிவித்துள்ளார். மேலும் அவர் திமுகவை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அமித்ஷாவின் இந்த பேச்சு மீண்டும் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி வரப்போவதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் இதில் ஒரு முக்கிய அம்சம் கவனத்தை கவர்ந்துள்ளது. சில மாதங்களுக்கு முன் அளித்த பேட்டியிலும் தற்போது நிகழ்ச்சியிலும் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியின் பெயரை குறிப்பிடவில்லை. அப்போது அவர் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அதிமுகவை சேர்ந்தவரே முதல்வராக இருப்பார் என்று மட்டும் குறிப்பிட்டார். தற்போது கூட கூட்டணி ஆட்சி வரப்போவதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக சொல்லவில்லை. இதன் காரணமாக அமித்ஷா ஏன் தொடர்ந்து எடப்பாடியின் பெயரை தவிர்க்கிறார்? முதல்வர் வேட்பாளர் குறித்து பாஜக இன்னும் திறந்த மனதுடன் இருக்கிறதா என்பது போன்ற கேள்விகள் எழுந்துள்ளன. அதிமுக தரப்பில் எடப்பாடியை முதல்வராக முன்னிறுத்தும் முயற்சி நடைபெறுகின்ற நிலையில் பாஜக மாநில தலைவர் பதவியில் இருந்த அண்ணாமலை முதல்வர் வேட்பாளர் குறித்து முடிவு செய்வது பாஜக மேலிடமே என்று முன்பு தெரிவித்திருந்தார். இதுவும் இந்த விவாதத்தை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. அதாவது நெல்லையில நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டாரு. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பத்தி எதுவுமே பேசல. எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை குறிப்பிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாஜக பூத் கமிட்டியில எதுவுமே பேசல. இதனால அனைவருக்குள்ளும் ஒரு கேள்வி எழுந்திருக்கு. எதற்காக அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயரை சொல்வதற்கு கூட நிராகரிக்கிறாங்க அப்படின்ற கேள்விதான் எழுந்திருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனியாக 18% வாக்குகளும் அதிமுக கூட்டணியுடன் சேர்ந்து 21% வாக்குகளும் பெற்று மொத்தம் 39% வாக்குகளை பெற்றது. மட்டும் இல்லாம 2026ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைய போகிறது அப்படின்னு அமித்ஷா அவர்கள் கூறியிருக்காரு. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.